வணக்கம், sathya shiva crafts நம்ம மூன்று ரோல் ஒயர் கூட தாங்க பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு உள்ள ஒயர் கூட வந்து பர்பிள் வித் ஒயிட்டில் லைன் பாஸ்கெட் மாதிரி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து முப்பது லைன் எட்டு அடியில் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். லென்த் வந்து முப்பது பூவும் பேஸ் வந்து பதிமூணு பூவும் வரும். ஏழு ஒயர் இங்கே இப்போ இங்கே ஏழு ஏழு கலர், ஏழு ஒயிட், மறுபடியும் ரெண்டு பர்பிள், மறுபடியும் ஏழு ஒயிட், ரெண்டு பர்பிள், ஏழு ஒயிட், ரெண்டு பர்பிள் அப்படிங்கிற மாதிரி நான் இந்த கூடையை வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். கைப்பிடியை பாருங்கள், நம்ம டாட் கைப்பிடி இருக்கு இல்லையா, த்ரீ டி கைப்பிடி, அந்த கைப்பிடி வந்து போட்டிருக்கேன் இந்த கூடைக்கு. இந்த கூடை உள்ள பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏணிப்படி முடிச்சு பாருங்கள், நான் போடுற எல்லா கூடையுமே ஏணிப்படி முடிச்சு தான். அதுக்கப்புறம் ஹேண்டில் எப்படி ஃபிட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஹேண்டில் வந்து நல்லா கை கயிறு வந்து நல்லா இந்த இந்த ரெண்டு சைடுமே ஹேண்டிலை வந்து ஒரு ஒயர் போட்டு நல்லா கட்டிடணும். அப்போ தான் வந்து கூடை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கூடை போட்ட உடனே நான் வந்து குச்சி சொருவிடுவேன். குச்சி சொருவினா தான் கூடைக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம எந்த திங்ஸ் வச்சுக்கிட்டாலும் கூடை வந்து தொய்வு விழுவாது. இது மாதிரி கூட உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு இதே கலரில் வேறு டிசைனில் கூட நான் வந்து கூட மேக் பண்ணி தருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது கூட வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அடுத்து வந்து நான் ரெட்டு அப்புறம் வந்து blue, red colour blue colour இந்த ரெண்டு கலரையும் யூஸ் பண்ணி செக்குடு பேட்டர்னில் நான் இந்த கூடையை மேக் பண்ணியிருக்கேன். இதுவும் மூணு ரோல் ஒயர் கூட தான், அதே முப்பது பூ தான் வரும். நான் வந்து சிக்ஸ் சிக்ஸாக என்ன பண்ணிக்கிட்டேன்னா பிரிச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து ரெட்டு வந்து ரெட்டு வந்து பதினெட்டும் ப்ளூ வந்து பன்னெண்டும் அது மாதிரி போட்டு செக்குடு பேட்டர்னில் ஆறுக்கு ஆறு செக்குடு பேட்டர்னில் போட்டிருக்கேன். ஆறுக்கு ஆறு செக்குடு பேட்டர்னில் போடும்பொழுது எனக்கு மேலே வந்து இது மாதிரி மூணு லைன் வந்து பேலன்ஸாக மிஞ்சினுச்சு. அது மாதிரி இதுக்கு வந்து கைப்பிடி வந்து ரெண்டு ரோல் உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இந்த கூடைக்கு வந்து நான் ஏணிப்படி முடிச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். ஏணிப்படி முடிச்சு போட்டால் தான் அந்த செக்குடு பேட்டர்னுங்கிறது வந்து கரெக்டாக வரும். கூடை போட்டோனுமே நான் போடுற எல்லா கூடைக்குமே வந்து தென்னங்குச்சி சொருவிடுவேன். அப்போ தான் வந்து கூடை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி கூடை வந்து பெரியவங்களுக்கு வந்து வெளியில் பெரியவங்க வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு, வேறு ஏதாவது திங்ஸ் வச்சு கொண்டு போகிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து இந்த கூடை வந்து நல்லா பர்ஃபெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். அதோட நல்ல யூஸ் ஆகும். நல்ல பேக் வந்து நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கைப்பிடி பாருங்கள், ரெண்டு ரோல் உருட்டு கைப்பிடி தான். உள் ஒயர் வச்சு தான் போடுறது இந்த கைப்பிடி எல்லாமே. அப்போ தான் வந்து கைப்பிடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பேஸ் பார்த்தீங்களா, பே சைடில் சைடில் வந்து இவ்வளோ இது சைடுமே வந்து ஆறுக்கு ஆறு பூ வந்து வராமல் நான் வந்து ஆறுக்கு அஞ்சுங்கிற மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செக்குடு பேட்டர்ன் வரணும் அப்படிங்கிறதுனால இதே மாதிரி டிசைனில் வேறு கலரில் கூட நான் வந்து இந்த கூடையும் வந்து மேக் பண்ணி தருவேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணாலும் நாங்கள் வந்து கூட வந்து என்ன கலருக்கு வேணாலும் மேக் பண்ணி தருவோம். இந்த ஒரு இது மாதிரி கூட உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இவ என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.